வணக்கம், Jora Aanmeegam. இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பதினோரு வாரம் இந்த சுக்கிரஹோரை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அதை அடைஞ்சிரும். நிறைய பேருக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆயும் கல்யாணமே ஆகாமல் ஒரு சில பேர் இருக்கிறவங்களுக்கும் கல்யாணம் ஆகும். ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. இந்த வழிபாடு செய்கிறதன் மூலமாக சுக்கிர பகவான் வந்து எல்லாருமே பணத்தை கொடுக்குற கடவுள் அப்படின்னு மட்டும்தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஒருத்தங்க ராஜ வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் ஆக்டிவேட்டில் இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஜாதகத்தில் வந்து சுக்கிர பகவான் நீச்சத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த வழிபாடை கல்யாணம் ஆகாதவங்களும் செய்யலாம், குழந்தை இல்லாதவங்களும் செய்யலாம், கடன் இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்களும் பண்ணலாம். நான் வந்து கோடீஸ்வர யோகம் கிடைக்கணும் எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த எளிமையான முறையில் இந்த சுக்கிரஹோரை வழிபாடை மட்டும் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்களேன். அதுவும் பதினோரு வாரம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு மாற்றங்கள் நிச்சயமாக நடக்குங்க. இதை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தது அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆளுங்கிற பட்டனையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உடனுக்குடன் உங்களுக்கு கொடுக்குற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை வர இந்த சுக்கிரஹோரை டைம் என்ன அப்படின்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது. இந்த மூணில் நீங்கள் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க, ஏதாவது ஒரு டைம் சூஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் என்ன அப்படின்னா காலையில் ஆறு டு ஏழு பண்ணுறது தாங்க ரொம்ப பலன் அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரிய பகவான் அந்த டைமில் இருக்கிறதுனால அந்த ஆறு டு ஏழு பண்ணும்போது நிச்சயமாக அவங்களோட வேண்டுதல் வந்து கூடிய விரைவில் நடக்கும் அப்படிங்கிறதுனால தான் நிறைய பேர் வந்து அந்த சுக்கிரஹோரை வழிபாடு பண்ணுறதுக்கு காலையில் டைமை சூஸ் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் நான் வேலைக்கு போகிறேன், என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஆப்ஷன் வந்து ம நைட் எட்டு டு ஒம்பது பண்ணிக்கோங்க. முடிந்த வரைக்கும் ஆறு டு ஏழு நீங்கள் கொஞ்சம் பண்ண ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சு அன்றாடம் வேலையை முடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஆறு டு ஏழு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிக்கலாம். ஒரு பதினோரு வெள்ளிக்கிழமை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, கஷ்டப்பட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் கண்டிப்பாக மாறுங்க. இதை நம்பிக்கையோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு உங்கள் வேலையெல்லாம் ஃபஸ்ட்டு முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஆறு டு ஏழுக்குள்ளே தான் நான் சொல்கிறேன் இந்த வேலையை எல்லாமே செய்யணுங்க. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லது நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திக்கும் போது இந்த செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க செஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மகாலட்சுமியும் பெருமாளும் இருக்கிற ஃபோட்டோ இதுக்கு கண்டிப்பாக முக்கியம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல தான் சுக்கிர பகவான் இருக்காருங்க. அதனால் நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருமாளும் மகாலட்சுமியும் இருக்கிற ஃபோட்டோ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மகாலட்சுமி இருக்கிற ஃபோட்டோவே வச்சுக்கோங்க. ஏன்னா மகாலட்சுமி இருந்தாலும் கண்டிப்பாக அந்த சுக்கிர பகவான் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது அந்த பலன் அதிகம் அப்படிங்கிறதுனால தான் நான் சொன்னேன். இந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் ஒரு தடவை சண்டை வந்ததாகவும் மகாலட்சுமி கோவப்பட்டு பூலோகம் வந்ததாகவும், உடனே மகாலட்சுமி போன உடனே சுக்கிர பகவானும் பெருமாளை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால மகாலட்சுமி இருக்கிற இடத்துல தான் சுக்கிர பகவான் இருக்காரு அப்படிங்கிறதுனால பரவாயில்ல, மகாலட்சுமி இருக்கிற ஃபோட்டோ கூட நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. பன்னீரால் ஒரு சுத்தமான துணியை வச்சு முதல்ல நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் சந்தனம் சேர்ந்த கலவையை நீங்கள் மஞ்சள் குங்குமம் சேர்ந்து அந்த மாதிரி பொட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சந்தனம் வாசனையாக இருக்கிற சந்தனம் வச்சுக்கோங்க. வாசனை மிகுந்த மலர்களால் தான், நார்மலாக வாசனையே இல்லாத ஒரு பூக்களை அன்றைக்கி போடாதீங்க தயவு செய்து. அதனால் மல்லிகை பூ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் முடிந்தது அப்படின்னா தாமரை மலர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இரண்டு அகல் விளக்கு இதுக்கு தேவைங்க. அதுவும் புது அகல் விளக்காக ரெண்டு தேவை. அதுக்கப்புறம் சுத்தமான பசு நெய், கொஞ்சம் கூடின ரேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக சுத்தமான பசு நெய்யை வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கடையில் அந்த பேக்கெட்டில் போட்டு வச்சுருப்பாங்களா, தயவுசெய்து அதை வாங்காதீங்க. சுத்தமான பசு நெய் ஒரு பதினோரு வாரம் தானே, நீங்கள் அப்பப்போ கூட அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. பசு நெய் கண்டிப்பாக முக்கியம். இதுக்கு வந்து திரி என்ன திரியானாலும் நீங்கள் போட்டுக்கலாம். சிகப்பு பச்சை அப்படிங்கிறது உங்களோட விருப்பம். கண்டிப்பாக அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு பிரசாதமாக உங்களுக்கு சர்க்கரை பொங்கல் அல்லது பால் இதுதான் முடியுது அப்படின்னாலும் ஓகே. ஆனால் மெயினாக ஒரு நெய்வேத்தியம் என்ன வைக்கணும் அப்படின்னா மாதுளம் பழம் தாங்க. மகாலட்சுமியும் சுக்கிர பகவானும் வசிக்கிற ஒரு பழம் என்ன அப்படின்னா அது மாதுளம் பழம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உங்ககிட்ட அஞ்சு ரூபாய் காயின் இருந்தது அப்படின்னா வச்சுக்கோங்க, இது ஆப்ஷன் தான். ஒருவேளை இல்லை அப்படின்னா ஓகே. இது அர்ச்சனைக்காக அஞ்சு ரூபாய் காயின் ஒரு சில பேர் சேவ் பண்ணி இந்த அர்ச்சனை பண்ணுறதுக்காக நூற்றி எட்டு காயின் வச்சுருப்பாங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பூக்கள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. பிள்ளையாரை தாங்க ஃபஸ்ட்டு வழிபடணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த வழிபாடு செஞ்சாலும் ஃபஸ்ட்டு விநாயகரை மறந்துட்டு நீங்கள் அந்த பூஜை பண்ணீங்க அப்படின்னா பூர்த்தி ஆகவே செய்யாது. அதனால் விநாயகரை ஃபஸ்ட்டு வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட அனுமதி வாங்கி உங்கள் குலதெய்வம் அனுமதியும் கண்டிப்பாக இதுக்கு தேவைங்க. ஏன்னா நீங்கள் எந்த கடவுளை வணங்கினாலும் அந்த கடவுள் உங்களுக்கு அருள் புரியணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் குலதெய்வம் வந்து அதுக்கு அனுமதி கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். குலதெய்வத்துக்கிட்டே நான் இந்த பூஜை பண்ண போகிறேன், எனக்கு இது நல்லபடியாக நடக்கிறதுக்கு அனுமதி கொடுன்னு சொல்லிட்டு நீங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் அனுமதி வாங்கி இந்த பூஜையை பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஒரு சில பேர் அந்த மாதிரி எதுவுமே தெரியாமல் ஒரு லக்ஷ்மி பூஜை அப்படிங்கும்போது உடனே அந்த லக்ஷ்மி மட்டும் வச்சு அப்படி கும்பிட்டுறதாங்க. அதனால தான் பலன் கிடைக்கல. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைங்க. ஏன்னா ஒரு பூஜை பண்ணுறதா இருந்தது அப்படின்னா விநாயகரையும் குலதெய்வத்தையும் நினைக்காம அந்த பூஜை பூர்த்தி ஆகாது. அதனால அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு சிகப்பு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அது சதுரமாக கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து பதினோரு ரூபாய், அது ரூபாய் நோட்டாக இருந்தாலும் சரி அல்லது காயின்ஸாக இருந்தாலும் சரி, அந்த சிகப்பு துணியில் வந்து பதினோரு ரூபாய் நீங்கள் முடிஞ்சு வைக்கணும். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நம, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நம, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நம.
இந்த மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை, அது காசு இருந்தது அஞ்சு ரூபா காயின்ஸ் அப்படின்னாலும் ஓகே, ஒரு ரூபா காயின்னாலும் ஓகே, பூக்கள் இருந்தது அப்படின்னாலும் ஓகே, அல்லது அக்ஷதை நீங்கள் ரெடி பண்ணி பண்ணாலும் ஓகேங்க. இதை நீங்கள் வந்து நூற்றி எட்டு தடவை மகாலட்சுமிக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். ம மகாலட்சுமியை அர்ச்சனை முடிச்சிட்டிங்க, அதாவது காயின்ஸ், பூக்கள், அக்ஷதை எது கிடைச்சதோ அதை வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் சுக்கிர பகவானோட காயத்ரி மந்திரம் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அது ஒரு பதினோரு தடவை நீங்கள் சொன்னால் போதுங்க. சாரை நீங்கள் வேண்டிட்டு, எனக்கு இந்த பிரச்சனை சரியாகணும், எனக்கு கடனா கடன் வந்து எனக்கு இருக்கவே கூடாது, எனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எனக்கு வந்து நான் கோடீஸ்வரன் ஆகணும், எனக்கு ராஜ வாழ்க்கை கிடைக்கணும், எனக்கு வந்து இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவோ அதை நீங்கள் நினச்சிட்டு சுக்கிர பகவான் கிட்ட வேண்டிட்டு அந்த பதினோரு ரூபா நீங்கள் முடிஞ்சு வச்சுருப்பீங்கள்ல, அதை வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்சு வச்ச பதினோரு ரூபாயை கண்டிப்பாக நவக்கிரகங்களில் தான் சுக்கிர பகவான் இருப்பார். அல்லது தனி சந்நிதியாக இருக்குது அப்படின்னாலும் ஓகே, நீங்கள் சுக்கிர பகவான் இருக்கிற இடத்துக்கு முதல்ல அந்த கோயிலில் போய் பிள்ளையார் எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு சுக்கிர பகவான் கிட்ட வாங்க. சுக்கிர பகவான் கிட்ட நீங்கள் கையில் வச்சிருக்கிற அந்த பதினோரு ரூபாயை மனசார நீங்கள் அந்த சுக்கிர பகவான் காலடியில் நீங்கள் வச்சுட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் அந்த ரூபாயை ஐயர் எடுத்து உண்டியலை போட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஓகே, மனசார அந்த பதினோரு ரூபாயை நீங்கள் சுக்கிர பகவான் காலடியில் நீங்கள் வச்சுட்டு வந்துருங்க. ஒருவேளை ஐயர் வந்து நீங்கள் அந்த மாதிரி தொடக்கூடாது, பக்கத்தில் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா, சுக்கிர பகவான் முன்னாடியே நீங்கள் அந்த பதினோரு ரூபாயை எடுத்து ஓப்பன் பண்ணி அங்கே இருக்கிற உண்டியலில் சுக்கிர பகவானை மனசார நினச்சி நான் பதினோரு வாரம் இதை நான் தொடர்ந்து பண்ணணும் நம்பிக்கையோட அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அங்கே இருக்கிற உண்டியலில் போட்டுட்டு வந்துருங்க. இதை நீங்கள் பதினோரு வாரம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன். இது ஒரு சாதாரண வழிபாடு தான். ஆனால் இதை செய்கிறதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு பண ரீதியான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக சரியாகுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பதினோரு வாரம் தொடர்ந்து பண்ணணும். ஒருவேளை மாதவிடாய் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வாரத்திலிருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ஒன்று ரெண்டுன்னெலாம் இல்லை, நீங்கள் ரெண்டு வாரம் பண்ணிவிட்டு மூணாவது வாரம் தடையாயிருச்சு அப்படின்னா அடுத்து நாலாவது வர்ற அந்த வாரத்தை மூணாவது வாரமாக நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக மகாலட்சுமி அருளும் கிடைக்கும், பெருமாளோட அருளும் கிடைக்கும், சுக்கிர பகவானோட அருளும் கிடைக்குங்க. இந்த வழிபாடை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. கேட்குறதுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் செஞ்சுட்டு வர்றதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். நான் பேசுகிற விஷயம் பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.